ஈமோ அப்ளிகேஷன் பாவிக்கிற நீங்கள் ஏன் நீங்கள் உங்களோட ஈமோ வந்து இன்னொருவருக்கு பாவிக்க நீங்கள் கொடுக்குறீங்க? நீங்கள் இன்னொருவர் உங்களோட ஈமோ அக்கௌண்ட்டை பாவிக்கிறாருன்னு தெரிஞ்சு கூட அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, அதை எப்படி செக் பண்ணுறது, நம்ம பாவிக்கிற அல்லது பயன்படுத்துகிற இன்னொருத்தரோட பேசுகிற ஈமோ வந்து மற்றும் ஒருவர் ஒட்டு கேட்கிறாரா இல்லை அவர் இன்னொருவர் ஃபோனில் எங்களோட ஈமோ இருக்குதான்னு சொல்லி எப்படி செக் பண்ணுறது, அதை செக் பண்ணி பார்த்த பிறகு அதை இன்னொருவர்கிட்ட இருந்து எப்படி நாங்கள் ரிமூவ் பண்ணுறது, இனிமேல் ஃபியூச்சரில் வேறொருவர் எங்களோட ஈமோ வந்து தெரிந்தும் எங்களுக்கு தெரியாமலும் எடுக்காத அளவுக்கு அந்த செட்டிங்கை எப்படி நாங்கள் செய்து வைக்கிறது, இதுக்குன்னு சொல்லி சின்ன ஒரு செட்டிங் ஈமோவில் இருக்குது. அதைத்தான் தெரிஞ்ச நபர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நீங்கள் இக்னோர் பண்ணிருங்க இப்படியான வீடியோக்களை. தெரியாதவங்களுக்காகத்தான் இந்த அடிப்படை அமைப்பு வசதிகளை கொண்ட வீடியோக்களை நான் வந்து ஷேர் பண்ணி கொண்டிருக்கேன். ஸோ வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்கள், பார்த்து பிரயோசனமாக இருக்கும்னு சொன்னால் நீங்களும் உங்களோட ஈமோவை முதல்ல செய்து அமைச்சு கொள்ளுங்க. அதோட உங்களோட உறவுகள் நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுரு. அதுக்கு முதல்ல என்னுடைய சேனலான Nirosh Santhuru வந்து நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் அதை முதல்ல செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இப்படி போடுற சின்ன சின்ன பிரியோசனமான வீடியோக்கள் வந்து அன்றாட லைஃப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோக்களை வந்து நான் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதோடு சேர்த்து உங்களுக்கு தெரியும், Nerikkalam கம்பெனிக்கு ஒரு வெப்சைட் ஒன்று இருக்குது, nerikkalam.com சொல்லி. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு இலகுவாக முன்னுக்கே முகப்பிலே வரும் nerikkalam.com சொல்லி, அல்லது Nirosh Santhuru சர்ச் பண்ணால் கூட வரும். ஸோ அங்கேயும் உங்களுக்கு தேவையான தகவல் சகலதும் வந்து பரிமாறப்பட்டிருக்குது. அதோடு சேர்த்து சோசியல் மீடியாவில் வர பிரச்சனைகள் அதற்குரிய சொல்யூஷன்ஸ்கள் வந்து அங்கே உங்களுக்கு கட்ட கட்டமாக தந்திருக்கு. ஸோ அங்கேயும் கூட நீங்கள் ஒரு சில சேவைகளை இலவசமாகவும் ஒரு சில சேவைகளை கட்டண வசதிகளோட நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ கூகுளில் nerikkalam.com search பண்ணுங்கள், அல்லது ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரில் நீங்கள் வந்து Nerikkalam அல்லது Nirosh Santhuru சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வலைதளம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
நீங்கள் உங்களோட ஐஎம்ஓ அல்லது இமோக்குள்ளே உங்களோட ப்ரொஃபைல் செட்டிங்கில் போங்க. செட்டிங்கில் போய்ட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேனேஜ் டிவைசஸ்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தந்திருக்குது. இந்த டிவைசஸை கிளிக் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு ஸ்க்ரீன் வரும் உங்களுக்கு. இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், இப்போ நார்மலாக என்னுடைய ஈமோ வந்து ஒரு ஆள் தான் பாவிக்குது. என்ன காரணம்னு சொன்னால், நான் வந்து மற்றவங்கள் என்னுடைய ஈமோ வந்து துறக்காத அளவுக்கு என்னுடைய ஓடிபி கோட் எடுத்தாவோ அல்லது என்னுடைய அனுமதியோடு என்னுடைய அனுமதி இல்லாமலோ என்னுடைய ஈமோ வந்து அவங்களால துறக்க முடியாத அளவுக்கு நான் இந்த செட்டிங்கை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதைத்தான் நான் உங்களுக்கு உங்களோட ஈமோலையும் ஆஃப் பண்ணி வச்சா மற்றவங்களால் உங்களோட ஈமோவை வந்து திறக்கவே முடியாது. நீங்களாக ஓடிபி கோட் கொடுத்தா அந்த ரகசிய இலக்கம் கொடுத்தா கூட திறக்க முடியாது. இது ஆன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் எத்தனை டிவைஸ்லேயும் வந்து உங்களோட ஈமோவை திறக்கலாம் உங்களோட அனுமதி இருந்தால். சில வேளை உங்களுக்கு தெரியாமல் ஒரு சில பேர் வந்து இது ஆன் பண்ணியிருக்கும் போது டக்குன்னு ஃபோன் எடுத்து அவங்க வந்து நம்பர் அடித்து ஓடிபி கோட் வந்தோடனே போட்டாங்கன்னா ஒன் ஆயிரும். இது ஆஃபில் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாமல் அவங்க செட்டிங்கெல்லாம் போய் செய்கிறதுக்குள்ளே நீங்கள் அதை பிடிச்சிருவீங்க அப்படியும். ஸோ இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும். அதை விட இந்த ஈமோ வந்து ஏற்கனவே இன்னொரு ஆகிற மொபைல் இருந்துன்னு சொன்னால் இதில் பாருங்கள், இப்போ எனக்கு ஒரு மொபைல் கார்டு சாம்சங்னு சொல்லி ஏற்கனவே இன்னொரு ஆள்கிட்ட இருக்குமென்னு சொன்னால் 2 அல்லது 3 மொபைல் எங்கெங்கே இருக்குதோ அந்த மொபைல்ஸ் எல்லாம் காட்டும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் இப்படி நார்மலாக தொட்டுட்டு இதில் வந்து இப்போ ஒரு டிவைஸ் இருக்கிறதால ரிமூவ் ஆப்ஷன் இல்லை. ரெண்டு டிவைஸ் இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் தொடும்போதே அதில் கீழே டிலீட் அல்லது ரிமூவ்னு இருக்கும். ஸோ அதை கொடுத்து நீங்கள் பாஸ்வேர்டையும் அடித்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த டிவைஸ் வந்து உங்களோட ஈமோ அழிபட்டு இதிலிருந்து இல்லாமல் போயிடும். அதுக்கு பிறகு இந்த பட்டனை கட்டாயம் நீங்கள் ஆஃப் பண்ண மறந்துடாங்க. ஸோ இதுதான் இந்த பாதுகாப்பு செட்டிங் அமைப்பு முறை. உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்குமென்னு சொன்னால் முதல்ல உங்களோட ஈமோவை செக் பண்ணி இந்த செட்டிங் வந்து ஒன்றில் இருக்கும்போது ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உறவுகளை கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க.